Weight loss பண்ணுறதுக்கான ஈஸி சிம்பிள் டிப்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். This me doctor Pavithra Ravichandran. Weight loss பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு இன்டர்மிட்டன் ஃபாஸ்டிங். இன்டர்மிட்டன் ஃபாஸ்டிங்னா என்ன, இன்டர்மிட்டன் ஃபாஸ்டிங் எப்படி இருக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இன்டர்மிட்டன் ஃபாஸ்டிங் அப்படின்றது ஒரு பதினாறு மணி நேர விரதம், சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஆஃப் ஃபாஸ்டிங். இந்த பதினாறு மணி நேர விரதத்தை எப்படி இருக்கலாம் அப்படின்னா, நைட்டு வந்துட்டு எயிட் ஓ கிளாக்கே உங்கள் டின்னரை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் டே வந்துட்டு டுவெல் ஓ கிளாக் தான் சாப்பிடணும். இந்த நைட்டு எயிட் ஓ கிளாக்லேருந்து next day twelve o'clock வரைக்கும் இருக்க இந்த கேப்பு தான் வந்துட்டு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ். இந்த பதினாறு மணி நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வெறும் தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டு இருக்கணும். நமக்கு எவ்வளோ தண்ணி தாகம் எடுக்குதோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பதினாறு மணி நேரத்தில் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா வந்துட்டு tea, coffee, biscuit, snacks, fruits இந்த மாதிரி எதுவுமே சாப்பிடாம நம்ம வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருக்கணும். நெக்ஸ்ட்டு எப்போ தான் சாப்பிட்றது அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு டுவெல் ஓ கிளாக்ல இருந்து நைட்டு எயிட் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம தேவையான அளவு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி நைட்டு எயிட் ஓ கிளாக்லேருந்து next day twelve o'clock வரைக்கும் வந்துட்டு வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் வந்து நமக்கு கிடைக்கும். கான்ஸ்டிபேஷன் இருக்கவங்களுக்கு எல்லாமே கான்ஸ்டிபேஷன் சரியாகிடும். அல்சர்ஸ், ஐபிஎஸ், குடல் அலர்ஜி நோய் இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த இன்டர்மிட்டன் ஃபாஸ்டிங்கை ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட கட் ஹெல்த் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகும். எல்லாருமே வந்துட்டு இதை வீக்லி ட்வைஸ் இருந்து ஃபாலோ பண்ணணும். Thank you so much.